உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் we. Krishnasamy. Tamil Nadu முழுவதும் இன்று சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. 7/1/2025 நாளன்று நாங்கள் ஒரு சென்னையில் காத்திருப்பு போராட்டம் அறிவித்திருந்தோம். அதற்கு அரசாங்கம் 6/1/2025 நாளன்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. பேச்சுவார்த்தையில் கொரோனா ஊக்கத்தொகை, அதே போல தூய்மை பாரத இயக்க மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நிரந்தர பணியிடம், குறைந்தபட்ச கூலி சட்டப்படி சுகாதார ஊக்குநர்கள், மேல்நிலை தொட்டி இயக்குவோர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள், கிராம ஊராட்சி கணினி இயக்குபவர்களுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஊதியம் தருகிறேன் என்று சொன்னது. அனைவருக்கும் ESI PF தருகிறேன் என்று சொன்னது. சத்துணவு ஊழியர்களுக்கு இணையான சலுகைகள் தருகிறேன் என்று சொல்லி வாயில் சொல்லவில்லை, எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள். கொடுத்த 6 மாதம் ஆகிவிட்டது. இன்று வரை அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதைவிட வேதனை, நாங்கள் அனுப்பிய கடிதமே தெரியவில்லை என்று சொல்லி ஊரக வளர்ச்சித்துறை தெரிவிக்கிறது. வேதனையாக இருக்கிறது. ஆகையினால் அரசு ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளுக்கு அரசாணை வழங்க வேண்டும். அப்படி வழங்காவிட்டால் ஆகஸ்ட் 5 முதல் கிராம ஊராட்சிகள் 12,525 ஊராட்சிகளையும் நாங்கள் புறக்கணித்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் தமிழ்நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் நடத்துவோம் என்பதுதான் இன்றைய போராட்டத்தின் முக்கிய பணி. இது நடந்தே தீரும். இதற்கு காரணம் நாங்கள் அல்ல, அரசாங்கம் என கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இப்போ வந்து நீங்க தேர்தல் வருது, இப்போ வந்து எடப்பாடி ஏதோ பூ போட்டு போயிட்டாருன்றீங்க. இவரும் உங்களுடைய கோரிக்கை இப்ப இருக்கிற ஆட்சியை வந்து எதுவும் பண்ணல. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க இந்த தேர்தல் எலெக்ஷன் 2026 எலெக்ஷன்?
ஓட்டுங்கிறது நாங்க இன்னைக்கு முடிவெடுக்கல, முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். அது ஆகஸ்ட் 5 சொல்றோம். அது வரைக்கும் இப்ப சொல்ல மாட்டோம்.
ஆகஸ்ட் 5ல இந்த சர்க்கார் எங்களை பொறுத்த மட்டிலும் கலைஞர் உரிமை தொகை கொடுத்திருக்கு, கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்கு, இலவச பாசு கொடுத்திருக்கு. இதையெல்லாம் நாங்க வாங்கி கொண்டிருந்தாலும் கூட எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கக்கூசு கழுவுற காசு கொடுக்கலங்கிறதான் எங்களுடைய வேதனையா இருக்கு. அதனால அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட காசை கொடுக்கணும். எடப்பாடி எங்களை ஏமாத்தினார். முழுக்க அந்த கொரோனாவுக்கு வாயே திறக்காம வேலை வாங்கிட்டு போயிட்டார். அதனால அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே தருணத்தில் இவரையும் ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்பதை ஆகஸ்ட் 5 தான் முடிவு செய்யும். அப்ப நாங்க பதில் சொல்றோம் என்பதை ஆகஸ்ட் 5 தான் முடிவு செய்யும். அப்ப நாங்க பதில் சொல்றோம்.